தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய நாளுக்கான ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. இந்த காணொளியில் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், தான் வந்து மாநகர சபைகளையோ நகர சபைகளையோ கைப்பற்றும் போது தங்களுடைய கட்சி என்ன விதமான சேவைகளை செய்வோம், எப்படியான ஒரு ஆட்சியை முன்வைப்போம் என்று சொல்லி சில விஷயங்கள் சொல்லியிருக்கார். அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் ரெண்டு மீனவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். தொழிலுக்கு போன இடத்துல வந்து காணாமல் போயிருக்கின்றார்கள். இன்றையோட மூன்று நாள் ஆகுது. எனவே அது குறித்தும் பார்க்க இருக்கிறோம். அதோட வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் நேற்று ஒரு முக்கியமான சந்திப்பு ஒன்று நடத்தியிருக்கின்றார் மருத்துவ அதிகாரிகளோட. அது குறித்தும் பார்க்க இருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாடளாவிய ரீதியில் இன்றைக்கு மருத்துவ துறையைச் சேர்ந்த பல்வேறு பிரிவினர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது குறித்தும் பார்க்க இருக்கிறோம். அதோட வவுனியாவில் இருக்கிற புதிய பஸ் ஸ்டாண்டில் வந்து போடப்பட்டிருக்கிற கதிரைகள் வந்து அதனுடைய படங்கள் இப்போ சமூக வலைத்தளங்களை வந்து வேகமாக பரவி கொண்டிருக்குது. அந்த படங்களை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அதுக்கு பிறகு நீங்கள் பாருங்க என்ன கண்டிஷன்ல அந்த கதிரைகள் இருக்குன்னு சொல்லி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வவுனியா நகரத்தில் இப்படி ஒரு கதிரைகளான்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அதோட ஒரு முக்கியமான கேலி சித்திரம் இருக்கிறது. ஓவியர் ஜெஃப்ரி அவர்கள் வரைந்த ஒரு கேலி சித்திரம். எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு மீனவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். இவர்கள் வந்து பதினைஞ்சாம் தேதி இரவு தொழிலுக்கு போயிருக்கின்றார்கள். போன இடத்துல வந்து இது வரைக்கும் காணையில், இது வரைக்கும் வீடு திரும்பல. இன்றைக்கு பதினெட்டாம் தேதி, அப்போ மூன்று நாள் ஆகுது. ஆனால் ஏன் இவர்கள் இன்னும் வீடு திரும்பல, இவர்களுக்கு என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. கடற்றொழில் நீரியல் வள அமைச்சு சொல்லியிருக்கிறது தாங்கள் தீவிரமாக தேடிக்கொண்டு வருவதாக. இருந்த போதிலும் கூட இன்று மூன்று நாட்களாகியும் இந்த மீனவர்கள் பற்றின எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. காணாமல் போனவர்களுடைய விவரங்களை பார்த்தோம் என்று சொன்னால் ஒருவருக்கு வந்து நாற்பத்தி ஆறு வயசு, அவருடைய பேர் வந்து விமலேந்திரன் ஞானராஜ் என்பவர், விமலேந்திரன் ஞானராஜ். மற்றவருக்கு வந்து ஐம்பத்தி நான்கு வயது பூலோகதாசன் என்று சொல்லப்படுறவர், பூலோகதாசன் ஐம்பத்தி நான்கு வயது. இந்த இரண்டு மீனவர்களும் தான் காணாமல் போயிருக்கிறார்கள். இன்றைக்கு பதினெட்டாம் தேதி இவர்கள் காணாமல் போய் மூன்று நாட்கள் ஆகின்றன. எனவே இவர்களை தேடுகின்ற பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்படுகின்றன. அதே போல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை கைது செய்ய முடியாது என உதய கம்மன்பில அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இப்போ பட்லந்த அறிக்கை வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு தானே, இனி அது சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்படும். அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் வந்து இரண்டு நாட்கள் விவாதம் நடத்தப்பட இருக்குது. இப்போ எல்லார் மக்கள் மத்தியிலேயும் இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னால், இது சம்பந்தமாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்படுவாரா, அவர் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா, அல்லது அவருடைய குடியுரிமை பறிக்கப்படுமா என்று சொல்லி பரவலான கேள்விகள் எல்லாம் இருக்குது. ஏன்னு சொன்னால் பட்லந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது, இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய குற்றங்கள் நிரூபிக்கப்படும் இடத்தில் அவர்களுடைய குடியுரிமை கூட பறிக்கப்படலாம், பறிக்கலாம் என்று சொல்லி ஒரு பரிந்துரை ஒன்று வழங்கி இருக்குது. எனவே ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்படுவாரா, குடியுரிமை பறிக்கப்படுமா என்று சொல்லி பரவலான கேள்விகள் இருக்குது. ஒரு பகுதி மக்கள் சொல்லி நம்ம என்னன்னு சொன்னா, இல்லை இல்லை இவர் எங்க கைது செய்யறது, கடைசி வரைக்கும் கைது செய்ய மாட்டோம், சும்மா அப்படி சொல்லினமே தவிர கடைசி வரைக்கும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட மாட்டார், தண்டிக்கப்படவும் மாட்டார் என்று சொல்லி இந்த சந்தர்ப்பத்தில் உதய கம்மன்பில அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவர் சொல்லியிருக்கார், இந்த பட்லந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கையை வச்சுக்கொண்டு ரணில் விக்ரமசிங்கே அவர்களை கைது செய்யவோ அவர் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவோ முடியாது என்று சொல்லி சொல்லியிருக்கார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்று போலீஸ் உயர் அதிகாரிகளுடன் ஒரு முக்கியமான சந்திப்பு ஒன்று நடத்தியிருக்கின்றார். இந்த போலீஸ் உயர் அதிகாரிகள் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள். போலீஸ் தரப்பில் இருக்கின்ற பல்வேறு தரத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் ஜனாதிபதியை சந்திச்சு கதைச்சிருக்கணும். அப்ப ஜனாதிபதி சொல்லியிருக்கார், பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை, நீங்கள் சரியான முறையில் செயல்பட்டு சட்டத்தை நிலைநாட்டினா மட்டும்தான் நாட்டை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போக முடியும் என்று சொல்லி வலியுறுத்தி சொல்லியிருக்கார். மேல் மாகாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அண்மை காலமாக வந்து தொடர்ந்து இந்த பாதாள உலக குழுக்கள், அட்டகாசங்கள், துப்பாக்கி சூடுகள் என்று சொல்லி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குத்தானே. எனவே அது சம்பந்தமாகத்தான் இந்த ஒரு சந்திப்பு இன்று பதினெட்டாம் தேதி நடைபெற்றுள்ளது. அனுராதபுரம் பகுதியில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் கேரளா கஞ்சாவுடன். இந்த கேரளா கஞ்சாவினுடைய மொத்த பெறுமதி வந்து எட்டு லட்சம் ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ரெண்டு கிலோ அளவிலான ஒரு பொதி வச்சிருந்திருக்கார் அவர். அதுக்குள்ள வந்து கேரளா கஞ்சா இருந்திருக்கிறது. அவரை கைது செய்து போலீசார் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நபர் வந்து அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் என சொல்லப்படுகிறது. இன்று செவ்வாய்க்கிழமை சுன்னாகம் பகுதியில் ஏற்பட்ட ஒரு வாகன விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா சுன்னாகம் பகுதியில் இருக்கின்ற ஒரு தனியார் வங்கிக்கு முன்னால நடந்திருக்கு. அதாவது கொமர்ஷியல் பேங்கிற்கு முன்னால நடந்திருக்குது. தெல்லிப்பள்ளியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி அந்த திசையில ஒரு மோட்டார் பைக்கில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் போய் கொண்டு வந்திருக்கிறார். அதே திசையில இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிளும் போய் கொண்டு வந்திருக்குது. சாதாரண பொதுமகன் ஒரு ஆள் போய் கொண்டு வந்திருக்கார் அதில். எனவே அந்த பொதுமகனுடைய மோட்டார் சைக்கிளும் இந்த போலீஸ் உத்தியோகத்தருடைய மோட்டார் சைக்கிளும் ஒன்றோடு ஒன்று மோதினதால போலீஸ் உத்தியோகத்தர் வந்து காயமடைந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாராம். நாட்டில் தற்பொழுது மருத்துவத்துறையைச் சேர்ந்த பல்வேறு பிரிவினர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அப்ப எந்தெந்த பிரிவினர் வந்து இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், ஒன்று வந்து மருந்தகம், மற்றது வந்து ஆய்வக பிரிவினர், அதே போல எக்ஸ்ரே எடுப்பவர்கள், அதே போல பொது சுகாதாரம் மற்றும் குடும்ப நல சுகாதாரம், இந்த மாதிரி பல்வேறு துறைகள் இருக்குந்தானே. அந்த துறைகளைச் சேர்ந்த ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு பிரிவினரும் வந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்களாம் நாடளாவிய ரீதியில். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வவுனியால இருந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்திருக்கு. என்னென்னா, வவுனியா பொது மருத்துவமனை இருக்குத்தானே, அதுக்கு வந்து வந்த வெளி நோயாளர்கள் கிட்டத்தட்ட அறுநூறு பேர் இன்றைய திரும்பி போயிருக்கிறார்கள். இன்றைய செவ்வாய்க்கிழமை வந்து அறுநூறு பேர் திரும்பி போயிருக்கிறார்கள். பொதுவாக வவுனியா பொது வைத்தியசாலையில பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளக நோயாளர்கள் வந்து ஒரு நானூறு பேர் வரையில இருப்பினமாம் ஒவ்வொரு நாளும். அதே போல வெளியக நோயாளர்கள் அவுட் பேஷண்ட்ஸ் வந்து ஒரு அறுநூறு பேர்கிட்ட பெறுவினம். ஆக மொத்தம் ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு ஆயிரம் நோயாளர்களுக்கு வந்து சராசரியாக சிகிச்சை வழங்கி கொண்டு வர்றதுதான் வவுனியா பொது மருத்துவமனை. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுநூறு வரையான நோயாளர்கள் திரும்பி போயிருக்கணும். நேற்று வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களுக்கும் மருத்துவ அதிகாரிகளுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு ஒன்று நடந்தது ஆளுநருடைய அலுவலகத்தில். இந்த சந்திப்பில் வந்து கலந்து கொண்டாக்களார் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து ஆளுநர், மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவத்துறையைச் சேர்ந்த மருத்துவ அதிகாரிகள், மற்றது மூத்த மருத்துவர்கள், இளைய மருத்துவர்கள் என்று சொல்லி ஒரு நிறைய பேர் வந்து கலந்து கொண்டவே. இந்த சந்திப்பு எதுக்காக என்று சொன்னால், நெதர்லாந்து அரசாங்கம் இருக்குதானே, நெதர்லாந்து அரசாங்கம் கடந்த காலங்களில் நிதி உதவி வழங்கி நாலு மருத்துவமனைகளில் வந்து விசேட சிகிச்சை நிலையம் அமைக்கப்பட்டதாம். விசேட சிகிச்சை நிலையம் அமைச்சு பிறகு நடந்தது, திறந்து வச்சுட்டு அதை அப்படியே விட்டாச்சு, அதை வந்து ஒழுங்கா பாவிக்கலையாம். இந்த மாதிரி நிறைய முறைப்பாடுகள் வருதுன. ஒரு நிதி உதவி வழங்குறதும் அதுக்கு ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறதும் பிறகு அந்த திட்டத்தை வந்து அப்படியே கைவிட்டு பேசாமல் இருக்கிறதும் என்று சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்கள் வந்துட்டே இருக்குது. எனவே அந்த வகையில் வந்து நாலு முக்கியமான மருத்துவமனைகளில் வந்து பொது எனவே அந்த வகையில் எனவே அந்த வகையில் வந்து நாலு முக்கியமான மருத்துவமனைகளில் வந்து விசேட சிகிச்சை நிலையம் வந்து அமைக்கப்பட்டதாம் நெதர்லாந்து அரசாங்கத்தினுடைய உதவியோட. ஆனால் அது வந்து ஒழுங்காக செயல்படுத்தப்படையலை. அப்போ அந்த நாலு சிகிச்சை நிலையங்களையும் வந்து செயல்படுத்துறதுக்கான ஒரு கூட்டம் தான் நேற்று நடந்திருக்கு. அதில் வந்து சாதகமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. ஆளுநர் வந்து அறிக்கை கேட்டிருக்கார், ஏன் வந்து இதை செயல்படுத்தலை, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஆளணி பிரச்சனையா அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி அறிக்கை கேட்டிருக்கார். எந்தெந்த மருத்துவமனைகள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஒன்று வந்து பருத்தித்துறை ஆதார மருத்துவமனை, அதே போல மாங்குளம் ஆதார மருத்துவமனை, கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனை, அதே போல வவுனியா மாவட்ட மருத்துவமனை. இந்த நான்கு இடங்கள்லேயும் தான் வந்து விசேட சிகிச்சை நிலையம் அமைக்கப்பட்டது. ஆனால் இப்போ அது இயங்காம இருக்கு. அடுத்ததாக ஒரு ரெண்டு மூணு புகைப்படங்கள் வந்திருக்குது, அதை நான் போட்டு காட்ட போறேன், நீங்க பார்க்க போறீங்க. இந்த அதிசயமான கதிரைகள் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வவுனியால இருக்குது. வவுனியா புதிய பேருந்து நிலையம் இருக்குதானே, அங்க இருக்கக்கூடிய அதிசயமான கதிரைகள் இவை. இந்த கதிரையில வந்து யார் இருப்பினம்ன்றே தெரியல, ஏன் இந்த கதிரைகள் வந்து இந்த கண்டிஷன்ல இருக்குன்னு தெரியல. இந்த கதிரைகளை மாற்றி நல்ல கதிரைகள் போடுறதுக்கு வவுனியா பஸ் ஸ்டாண்டுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட வந்து காசு இல்லையா அல்லது என்ன பிரச்சனைன்னு தெரியல. இந்த கண்டிஷனில் வந்து கதிரைகள் இருந்தால் இதில் எப்படி பயணிகள் போய் இருக்கிறது, நம்பி இருக்கலாமா? முதல்ல இதே உடைஞ்சு பொறிஞ்சு கீழே விழும்போல் நடக்குது, அல்லது இதில் அந்த சிராய் என்று சொல்லுவது தானே அந்த துண்டுகள், அதில் வந்து குத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எனவே இந்த கண்டிஷனில் வந்து கதிரைகள் இருந்தால் இதில் எப்படி பயணிகள் போய் இருக்கிறது நம்பி? எனவே இதுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள், சம்பந்தப்பட்டவர்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து இந்த கதிரைகளை மாற்றணும் என்பது எங்களுடைய ஒரு வேண்டுகோள். மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று ஊடகங்களுக்கு பேட்டியொன்று வழங்கியிருக்கிறார். அதிலே அவர் பல்வேறு விடயங்களை சொல்லியிருக்கின்றார். மாநகர சபைகளையும் பிரதேச சபைகளையும் அவர் கைப்பற்றுகின்ற போது, அவருடைய கட்சி வந்து கைப்பற்றுகின்ற போது என்ன விதமான நடவடிக்கைகள் எடுப்பீங்கள்? ஏற்கனவே நிறைய மாநகர சபை மேயர்கள் எல்லாம் இருந்திருக்கிறோம், அவர்களை விட வித்தியாசமாக நீங்க என்னதான் செய்ய போறீங்கள் என்று சொல்லி ஊடகத்தினர் வந்து கேட்டபோது அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். என்னென்று சொன்னால், நாங்கள் வந்து எல்லாமே வந்து வெளிப்படையாக இருப்போம். வெளிப்படையாக ஒவ்வொரு செயல்பாடும் வந்து ஒவ்வொரு பிரதேச சபை மாநகர சபை வந்து என்ன செய்யுது என்பதை வந்து நாங்கள் பொதுமக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருப்போம். எல்லாத்தையும் வந்து நேரலையிலேயே பெரும்பாலும் சொல்லிக் கொண்டிருப்போம். எவ்வளோ காசு வருது, என்ன திட்டங்கள் செய்கிறோம், என்னென்ன ப்ரொஜெக்டுகள் போய் கொண்டிருக்குன்னு சொல்லி எப்போவுமே வந்து வெளிப்படையாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நிறைய திட்டங்கள் வச்சுக்கிறோம். நகரங்களை சுத்தப்படுத்துறதுக்கு, கிராமங்களை வந்து அழகுபடுத்துறதுக்குன்னு சொல்லி நிறைய திட்டங்கள் வச்சுக்கிறோம். அதே மாதிரி தெரிவு செய்யப்படுற சகல உறுப்பினர்களுக்கும் வந்து, அது பிரதேச சபையோ மாநகர சபையோ சகல உறுப்பினர்களுக்கும் வந்து இந்த திட்ட முகாமைத்துவம், மற்றது வந்து எப்படி நகர அபிவிருத்தி செய்கிறது, இது சம்பந்தமான பயிற்சி நெறிகள் வந்து தங்களுடைய கட்சி சார்பாகவே வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கார். அதுக்கான சகல விதமான வேலை திட்டங்களும் செய்யப்படும் என்று சொல்லி, எனவே எல்லாமே வந்து வெளிப்படையாக இருக்கும். எவ்வளோ காசு வருது, நாங்கள் என்ன செய்கிறோம், எவ்வளோ செலவழிக்கிறோம் என்று சொல்லி எல்லாமே வெளிப்படையாக இருக்கும் என்று சொல்லி இன்று ஊடகங்கள் மத்தியில் பேசும்போது குறிப்பிட்டிருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் ஒன்று பார்க்க போகின்றோம். மிக அருமையான ஒரு கேலி சித்திரம், ஓவியர் ஜெஃப்ரி அவர்கள் வரைந்தது. என்ன பிரச்சனை சொன்னால், நாட்டில் வந்து தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்குது. புதிய அரசாங்கம் வந்து பொறுப்பெடுக்கக்குள்ள நாட்டில் நிறைய பிரச்சனைகள் தீர்க்க வேண்டியிருந்தது தானே. ஆனால் ஒரு எதிர்பாராத விதமாக இப்போ பார்த்தா புது புது பிரச்சனைகள் வந்தோண்டே இருக்குது. அதை குறிக்கும் விதமாக இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைல்கள் இருக்குது, நிறைய ஃபைல்கள் இருக்குது. முதலாவது அடுக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக மேலே இருக்கிற ஃபைல், டொப்பில் இருக்கிற ஃபைல் வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதல். அப்போ அந்த ஃபைல் எடுத்து அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்க போதாக்கும் என்று பார்த்தா அதானே மேலே இருக்குது டொப்பில். அதுக்கு மேலே வந்து பொத்தண்டு இன்னும் ஒரு ஃபைல் ஒன்று வந்து விழுது. அந்த ஃபைல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசபந்து நிலை கிடக்குது. இப்போ தேசபந்து தென்னக்கோணம் தேடுறதுலேயே அரசாங்கத்தின் பாதி நேரம் போயிடும் போல நடக்குது. அந்த ஃபைல் வந்து அதுக்கு மேலே விழுந்து இதை மறைச்சிட்டுது. சரி, அதைத்தான் தேட போய் நம்ம பார்த்தா அதுக்கு பிறகு பார்த்தா இன்னும் ஒரு ஃபைல் ஒன்று வந்து விழுந்திருக்குது. அதுதான் பட்லந்தர் ரிப்போர்ட் என்று சொல்லி. இப்போ தேசபந்து கீழே போயிட்டுது. அதுக்கப்புறம் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் அதை விட கீழே போயிட்டுது. எங்களுடைய முள்ளிவாய்க்கால் பிரச்சனைகள், மற்ற மற்ற பிரச்சனைகள் எல்லாம் எங்கே நடக்குன்னே தெரியாது. அந்த ஃபைல் எல்லாம் இருக்கோ இல்லையோ தெரியாது இந்த இந்த கேலி சித்திரத்தின்படி. அப்படி இருக்குது நாட்டில் இல்லாமல். எனவே வந்து சரி, பட்லந்த ரிப்போர்ட்டை தான் இப்போ அரசாங்கம் விசாரிக்க போதாக்குமென்று பார்த்தா அங்கால மேலே இன்னும் ஒரு ஃபைல் ஒன்று வந்து விழுறதுக்கு தயாராக இருக்குது. எனவே ஒரு பிரச்சனையை தீர்க்க வலிக்கும் போது இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது என்பதை குறிக்குது இந்த கேலி சித்திரம். எனவே இதை பார்க்கக்குள்ள நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.